குளத்திலே எங்க பாட்டங்க சொன்ன சொல்லும் மாறாது. இங்க ஆடக்கூடிய சாமி பூரா சொல்வாக்கு தப்பாதுடாய். தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா அப்ப பம்ப நிறைச்சவன் என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொண்ணாத தர்ம முனியே நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. மேலமட கம்மாயா என் பாண்டி முனி மேலமட கம்மாயா நித்த ஒரு நீச்சல் போட்டியாம்டா. நீ விளையாட்ட அந்த நல்ல சீமைய விட்டு தங்கி இருக்கிற வாண்டி முனி தங்கி இருக்க வட்டாயுரண்யே என் பாண்டி முனி இன்ன வரைக்கும் தாமத சடா கருப்பாயூரணி அஞ்சு சடை உனக்கு பரசி வர என் சுருட்டு வாரைக்கு சொந்தக்காரே. என் பாண்டி முனி நீ ரோஜாக்கார தங்க முடா ரோஜாக்கார தங்க என் பாண்டி முனிய நீ ஆடி வந்தா ஒரு தங்கு மாடாய். அழுயர விச்சரவாய் அட அழுயர விச்சரவா அசைமான நாட்டில கருப்பே புடியருவா நீ கட்டும் போடாத சாமியே என் கருப்பனுக்கு வச்ச உள்ள கருங்கடாயா. இன்னைக்கு சித்திர மாசமா நம்மளுக்கு தெரியாத நாளையில எங்க பாட்டங்க நம்மளை இப்படித்தான் சாமி ஆடணும், நம்ம இப்படித்தான் திரியெடுக்கணும். இந்த ஆலங்குளம் கிழவன் சொன்ன சொல்லு மாறலே. வெட்டச்சாட்ட தோளில் போட்டு நீ தீப்பந்த ஏந்தி கருப்பா நீ தேரோடும் மானாமதுர வைகையில நீ விளையாண்ட நாளையிலே என் கலியரி கம்மாயா உனக்கு அவனுக்கு என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சே. என் கலிஜரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம என் நொட்டி பயலா கூட்டிக்கிட்டு இந்த அக்கா தங்கச்சி ஆறு வேத்தையும் கூட்டிக்கிட்டு உன் கலிஜரி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் நீ மகுடி ஓட்டு விளையாடு. எந்திரி தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா
பிடியருவா சாமி பிடியருவா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாயமானா உன்னருவா சாமி உன்னருவா வாழருவா. இன்னைக்கு விளையுதுடா இந்த சிவகங்கை சீமையில கே ஆலங்குளத்துல உள்ள சாமி ஆத்தாடி ஆத்தா.
இந்த சாமியாடி ஊடாமி வாழ சுருட்டுது, வாழ சுருட்டுது. இங்க ஆலங்குள சாமி ஊரா வலது ரொம்ப சாக்கிது. இடுப்ப இடுப்ப முடுக்குது. எங்க கிழமை வளர்த்த கண்ட ஊரா எனது ரொம்ப சாக்கிது. ரோஜாக்கார சாமியில
ஏய்
அடந்த நல்ல பணக்காரா கதறாங்க தண்ணிதான் உங்க அண்ணன் கருப்பனுக்கு அருவாள சுலாமுடா.
அந்த அருவா சுராஹிதமாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கணும் சல்லடமா சாமி சல்லடமா உன் சல்லடமா ஆறடே வயதாய் போச்சடா.
கால்களுக்கு அட கால்களுக்கு சல்லடமா சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா ஓ சல்லடமா எவன்
ஏய் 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 கால்களுக்கு புத்திரியப்போ சல்லடமா சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா. எத்தனை ஜனம்
கால்களுக்கு அட கால்களுக்கு சல்லடமா சல்லடமா.
மதுரை நல்ல மாநகர சாமி மாநகர மேலமட கம்மாயடா பாண்டி கம்மாயடா ஏழை
மதுரநல்லே மாநகரம் மாநகரம் மினமதே
கருப்பாயூரணி என்னைய வெட்டி என் ரோஜாக்கார பாண்டி முனியே
ஏய் ஏய் ஏய்
ஆடடையோ ஒட்டலடா அதிகவே ஆடு பேச்ச கிழட்டு போய உனக்கு ஒரு காலு நொண்டியடா என் நொண்டி சோனையவன் காணமுடா. கொத்த காலி சப்பானியா அவனுக்கு சப்பானியா என் கருப்பே நொண்டி போல குட்டி வளர்ந்தா கம்மாயா. அந்த உடம்புற சத்தம் கேட்கிற கருப்பு காளி முனியா. வாடாண்டா கொடி வாடாண்டா எங்க கருப்பு வாடாண்டா தங்க கருப்பு அழகண்டா.
ஏய்
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தங்க நல்லா தங்க கருப்பு. அழகா மலையழகே மாமதுர கல்லழகே, அழகா மலையழகே மாமதுர கல்லழகே. அழகாக எந்த முன்னே சீறி பாய்கிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு கருப்பு. சொல்ல சொல்லும் மாறாது, சொல்வாக்கு தப்பாது, சொல்ல சொல்லும் மாறாது, இந்த சாமி ஊரா சொல்வாக்கு தப்பாதுடாய். கருப்பு கூடவா காளிமுனிய வந்த சாமி ஊரா உண்மையான சாமி தான். மாமா நம்ம சாமிகளை பார்க்க தலையான மாமா, இந்த லோதக்கார சாமிகளை பார்க்க தலையில மாமா. எல்லாம் எல்லோ எல்லோ எல்லாம் மாமா எல்லோ எல்லோ எல்லோ.